வரும்போது நீ இதை போட்டு தான் ஆகணும்.
நாளைக்கு காலைல வருவோம்.
ஆ, நாளைக்கு காலை வாங்க. ஆ, நல்லா இருக்கும். இது எதுக்கு சாமி? இது எதுக்கு சாமி? கடை திறக்காதோ அப்படின்ட்டு ஒரு பயம். ஆ, ஊட்டியில தான் நிக்கிறேன். ஐயோ, நம்ம திருப்பங்கூர் எப்பயோ ஊட்டி ஆயிட்டு. காட்டு காட்டு. புதுவிதமா கட்டலான் இருக்கோம், எப்போதும் போல இல்லாம இருக்கட்டும் அப்படின்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை நாலு மணி ஆக போகுது. பசங்க எல்லாரும் ஸ்கூல்ல ஸ்கூல்ல வந்து டூர் அழைச்சிட்டு போறாங்க. ட்ரிப்பு. எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கு வர சொன்னாங்களாமே. எல்லாம் புள்ளக்குட்டிலாம் மூணு மணிலேருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. ரெடி பொசிஷனில் இருக்கு. ஸ்வெட்ரு மட்டும் போட்டுக்கிட்டா எல்லாரும் ரெடி. நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்துட்டு வரலையா? பெட்ஷீட் எடுத்துட்டு வரியாடா? தர்ஷனுக்குலாம் இல்லை, பெட்ஷீட்டு, ஸ்வெட்ரு, ஸ்கார்ஃபு எல்லாம் வருது. ஏன்னா வந்து புள்ள உடம்பு வந்து குளிர் தாங்காது. எங்கே இருந்துச்சு?
அங்கே இருக்கு கிரிக்கெட் விளையாட.
வயல்லையா? நேத்தி ஆப்போசிட்ல வயலில் கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருந்தது. வயல்லையே சப்பலை போட்டு வந்தாச்சு. இங்கே வந்து சப்பலை காணுமா? இந்தா ஏந்திரி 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 ஏஞ்சிக்கோ. வரும்போது நீ இதை போட்டு தான் ஆகணும். அவனுங்க போடல அப்படின்ட்டு நீ போடாமல் இருக்கக்கூடாது.
ஆ, நான் ஏ நான் வரும்போது நைட்டு நான் தூங்கிட்டு வந்துடுறேன்.
ம்
எனக்கு குளிராது.
போட்டா ம் டிஃபனு லஞ்சு எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஒன் டே ட்ரிப்பு தான். நைட்டு போல் வந்துடுவாங்க பன்னெண்டு மணி ஆனாலும். இருந்தாலும்
இன்னி இன்னைக்கு நைட்டே வந்துடுவோமா?
ஆ நாளைக்கு நைட்டாக வருவீங்க?
ஆ,
நாளைக்கு நைட்டோட வருவீங்க?
நாளைக்கு காலைல வருவோம்.
ஆ நாளைக்கு காலை வாங்க. இன்னைக்கு வந்து ஸ்கூல் உண்டு. பாப்பா பாப்பா காவியா மணி மூணு பேருக்குமே இன்னைக்கு ஸ்கூல் காலேஜ்லாம் உண்டு. இவங்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் பசங்க லஞ்சுக்கே அங்கேருந்து தான் வாங்கிட்டு வரணும். ஏன்னா ஒன்றுமே வாங்கலை நேற்று நைட்டு. சீர்காழி தான் போகிறோம். அப்படியே வாங்கிட்டு இவங்களை போய் விட்டுட்டு வந்துடும். காலையிலே முரட்டு வேட்டையாக மூணு கவர் வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கேருந்து தம்பியெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் இங்கேருந்து போனோமா கரெக்டாக எங்கள் வீட்டிலேருந்து நாலே கால் போல் கிளம்புனோம். அங்கே நாலரைக்கெலாம் போயிட்டோம். நாலே முக்காலுக்கெலாம் வேனை எடுத்துட்டாங்க. சரி ரிட்டர்ன் வரும்போது காய்கறி ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா ஒரு கடை கூட திறக்கல. டீ கடையே இப்போ தான் நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது தான் திறந்துருக்காங்க. அப்போ தான் வந்து மீன் ஃப்ரெஷ்ஷாக இறங்குச்சா, சரி இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிரும் அப்படின்ட்டு மீன் வாங்கிட்டு வந்தோம். காணாங்கழுத்த மீன், மத்தி மீன் ரெண்டும். இறாலு நண்டுலாம் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பொடிசாக இருந்துச்சு. அதை இப்போதைக்கு உட்காந்து காலையிலே இருந்தோன்னா நமக்கு சரிப்பட்டு வராது. இது வந்து எங்களுக்கு மதியத்துக்கு தான் இருந்தாலும் காலையிலேயே பசங்களுக்கு லஞ்சு செய்வேன்னு ஸ்கூலுக்கு அப்பயே இதுவும் ரெடி பண்ணிட்டா பசங்க காலையில ரெண்டு சாப்பிட்டு போவாங்க. மெயினாக மீன் திங்கிறவனே இதுக்கு போயிட்டான். அதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. இது கொடுங்க அத்தை. ஆனால் இத்தனை மணிக்கே வந்துடுவாங்க.
அதான்.
நான் அஞ்சு மணி நாலு ஐம்பது இருக்கும் நாங்கள் இந்த மீன் வாங்கும்போது. அத்தனை மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க போல். ஆ நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நாலு மீன் இரநூறுபா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அஞ்சு மீனாக கேட்டோம். இது வந்து நம்ம அந்த இதில் பழையாறில் போய் வாங்குவோம்ல, அங்கேயுமே வந்து காணாங்கழுத்தை வந்து அஞ்சு மீன் இரநூறுபா தான் கிலோ.
ஆ, அங்கே கிலோ இரநூறுவா ஒரு கிலோ.
கி கிலோனா அஞ்சு, ஒரு கிலோனா அஞ்சு மீன் தான் நிற்கும்.
அஞ்சு மீன், அஞ்சு ஆறு மீன் நிற்கும்.
பெரிய மீன் ஆறு மீன் நிற்கும். இந்த பாருங்க, நல்லா பெருசாக தான் இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். இது வந்து நூறுரூபா மத்தி. நான் காலையிலே எதுவும் கசரெல்லாம் இல்லை. ஏன் காலையிலேயே எங்களுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் வாங்கினாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கினோம். இதுக்கு அஞ்சு மணிக்கு மீனாயிரம் பாருங்க. மதிய லஞ்சு இன்னைக்கு காலையிலேயே முடிஞ்சிடும் எங்களுக்கும். ஏன்னா மதியத்துக்கு சமைக்கணும்னு வேலை கிடையாது. இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது. அதனால இந்த வேலையை முடிச்சிட்டோன்னா அடுத்தடுத்த வேலையை கட கடன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரி, தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆ பட்டாம்பூச்சா?
பத்தாம்.
இல்லை, இப்போ வந்து நான் இந்த ரோட்டில் போய் நின்னேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரியுதா வெள்ளை வெள்ளையா அப்படியே பண்ணி செம பனி. மணி கரெக்டாக ஆறு அஞ்சு ஆகுது. அப்படியே சுத்தமாக ரோடே தெரியல. எங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஆ நாங்கள் காரில் வரும்போதும் பனி நல்லா இறங்குனுச்சு.
வண்டி வண்டியில் வரமுதாச்சும் ஒன்று தெரிஞ்சது.
அப்பயாவது கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து சுத்தமாக இறங்கிடுச்சு. தரையோட தரையாக இருக்குது பனி. வெறும் ஆவி புகமூட்டமாக இருக்குது. கடைக்கு போயிட்டு வர சொன்ன மாங்காய் இல்லை, மீன் குழம்புக்கு மத்தி மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இது எதுக்கு சாமி?
நான் இறங்குது லைட்டில் இறங்குது, அதை காட்டு.
இது எதுக்கு சாமி?
அது வந்து அவக்கோடா வந்து இது பண்ணுறது,
அவகோடாவை
க்ரீம் தடவை.
இதுக்கு ஸ்நாக்ஸுக்கா? அவனை அனுப்பி விட்டுட்டு நீங்கள் அவகோடாவை வந்து ஸ்நாக்ஸுக்கு பொண்ணுக்காரவங்களுக்கு காவியாவுக்கும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, மாங்காவுக்கு தான் மெயினாக நான் அனுப்பி விட்டேன். கடை திறக்காதுன்னு பார்த்தேன், திறந்துருந்துச்சு.
அது மாங்காய் எவ்வளோ தெரியுமா?
ஆ எவ்வளோ
எவ்வளோ தெரியுமா? எழுபது ரூபா.
இதுவா? மீனே நூறுரூவா தாங்க, இது எழுபது ரூபாங்கிறது. சரி, மாங்காய் நம்ம வீட்டில் இப்போ தான் பூ வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பனியை பார்க்கறதுக்கு தான் ஆவலோட வந்து இவங்க கடைக்கு போயிருந்தாங்களா, வெளில வந்து நின்றுக்கிட்டு இருந்தேன். சரி, அடுப்புலாம் பற்ற வச்சாச்சு. மீனும் ஆஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். டக்கு டக்குன்னு குழம்பு வச்சுட்டு பாப்பா தம்பி பாப்பா தம்பிங்கிற பசங்களுக்கு பன்னீர் இருக்குது, பன்னீரை வச்சு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடும் அப்படின்ட்டு பார்த்துருக்கேன். அது எப்படி என்ன ஆக போகுதுன்னு தெரில. சரி வாங்க, அங்கே பாருங்க, நல்ல இந்த லைட்டில் லைட்டில் எப்படி இறங்குது பாருங்க பனி. செம பனி.
எனக்கு பனி மாரி தெரியல, வீட்டு விழுந்து போகாத மாதிரி இருக்கு.
ஆ அதுதான் நல்ல பனி. காலையிலே நான் வந்து கொஞ்சம் தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டேன்னா கை கால்லாம் மரத்துட்டு மீன்லாம் அலசும் போது இவங்க பேண்ட் வரைக்குமே நனைச்சிட்டேன். அதனால மரத்துட்டு இவ்வளோ பனி பெய்யுது, எனக்கு ஒன்றுமே தெரில. ஆனால் மூக்கு மட்டும் டேம் மாதிரி ஊற்றிக்கிட்டே இருக்குது. சரி வாங்க.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன், ஆளை காணுமேன்னு நின்றுக்கிட்டு இருந்தேன். கடை திறக்காதோ அப்படின்ட்டு ஒரு பயம்.
திறக்கல, திறக்க சொன்ன அவனை.
ஆ திறக்க சொல்லி வாங்கிட்டு வர்றீங்களா?
சொல்றேன்,
நல்லது.
டீ கடை மட்டும் தான் திறந்து வச்சிருந்தான்.
ம்
டீ கடை வேறா.
அடுப்புக்குள்ளேயே கையை விட்டுருவோம் போல இருக்கு. இந்த பனியில் ஜில்லுன்னு இருக்கு கையே, தெரியல. ஏன்னா மெல்ட் ஆகுற மாதிரி இருக்கு பனி, என் கையிலேருந்து மெல்ட் ஆகுதா?
ஆ
அடுப்பு நல்லா எரியுது.
இது போதுமா?
போதும், கொஞ்சமாக வச்சுப்போம். மீன் வந்து ம மத்தி வந்து கொஞ்சம் தான். இதோ பாருங்க, இதுதான் மத்தி. இதோ கிடக்கு பாருங்க. இது வந்து இந்த காணாங்கழுத்து மீன்லேருந்து ஒரு மூணு மண்டை மட்டும் போட்டிருக்கேன், நாலு மண்டை போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால கொஞ்சமாக குழம்பு வச்சுப்போன்னு விட்டாச்சு. இது வந்து வறுக்கிறதுக்கு என்ன இருக்கு பாருங்க. ரெண்டு மீன் மட்டும் பெரியவருக்காக போட்டிருக்கேன். பெருசாக வறுத்தாதான் பிடிக்கும். இதெல்லாம் வந்து கொசுரெல்லாம் அரிஞ்சு அரிஞ்சு போட்டாச்சு. அப்படியே ரெண்டு ரெண்டு துண்டாக போட்டுட்டேன். சரி, நான் போய் குழம்பு கரைச்சி வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சாச்சு. கடைக்கு போயிட்டு வர கேப்பில் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படியே தாளித்து விட்டுட்டு இங்கேயே செஞ்சாலும் செஞ்சிருவேன். ஏன்னா அடுப்பில் போட்டு ஃப்ரைட் ரைஸு கிண்டினா நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
நல்லா இருக்காது, அடி பிடிச்சிரும்.
ஆ சரி, நாங்கள் உள்ளேயே கிண்டிக்கிறோம். சரி, எல்லாத்தையும் போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஃபஸ்ட்டு குழம்பு வந்து தாளித்து விட்டாச்சு. அது என்னென்னா, வேனு வாயை பார்த்துட்டு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாயை பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்த பாருங்க, வெங்காயம் வந்து பொரிந்து விட்டது. அதனால குழம்பு தாளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் தக்காளியே போட போகிறேன். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தக்காளி வந்து மீன் குழம்புக்கு புளியோடு சேர்த்து புளி ஊற்றுறோம்ல, அதுலேயே கரைச்சி போட்டாலுமே அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம தாளித்து விட்டுட்டோம், அதுக்கப்புறம் தக்காளி போடுறோன்னு ஒன்றும் இல்லை, அப்பயுமே நல்லா தான் இருக்கும். கத்தி வந்து இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது கத்தி. எத்தனை கத்தி வாங்கினாலும் எங்கேயாவது போகும்போது கண்டிப்பாக வந்து ஏதாவது வீட்டுக்குன்னு பொருள் வாங்கும் போது கத்தி இங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அடுத்த ரெண்டே நாளில் ஒரு பிள்ளை இங்கே தூக்கிட்டு ஓடியாரும், அங்கே அங்கே ஒன்று போடும், அப்படியே அது மூணாவது நாளே காணாம போயிடும். இந்த கத்தி வந்து நூறுரூபாயோ நூற்றி இருபத்தேழு ரூபாயோ தெரில, ஆன்லைனில் தான் வாங்கினது. அப்பப்போ மறந்து போயிடுவேன். நான் ஆர்டர் போடும்போது தான் அதோட விலை தெரியும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டே நாளில் மறந்துடுவேன். நல்லா தான் இருக்குது. வேணா இந்த தோ தெரியுது பாருங்கள் லிங்க்கு, அதில் வேணா கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஆ கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிருச்சு.
இல்ல, இது ஈஸியா இருக்கு இப்ப.
ரெண்டே அழுத்து தான், டபக்கு டபக்குன்னு போட்டு. ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி சாப்பர் வச்சுருந்தோம். அது வந்து இந்த இது இருக்குல்ல, இது எங்கே போணுச்சுனே தெரியல. பிளேடு இருக்குது, எல்லாமே இது செட்டாக இருக்குது, இது எங்கே போணுச்சுனே தெரியல. பொங்கல் வேலை செஞ்சோம் இல்லையா, அப்போ வந்து எடுத்து வச்சது அது காணும். அதனால வந்து இது ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கினேன். இது இருந்தால் தான் அதிக பேர் வந்து ரீசெண்டாக வீடியோலாம் கூட சாப்பர்னு ஒன்று வாங்கினீங்களே, அது எங்கே, ஏன் அவசரத்துக்கு வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சிட்டு கிடக்குறீங்க அப்படின்னீங்க.
அது எங்கே போச்சுன்னு தெரியல. அதனால இப்போ ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இது இருந்ததுன்னா எனக்கு வந்து நாலு கை முளைச்சா மாதிரி கொஞ்ச நேரத்தில் இப்படி அரிஞ்சு டபக்குன்னு அழுத்தி அப்படியே வச்சிருவேன். அதனால இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கேரட்டும் வெங்காயமும் அரிஞ்சு வச்சுட்டேன். என்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நீட் நீட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். இது ரொம்ப தூளாயிட்டு, ரெண்டு அழுத்து தான் அழுத்துனா ரொம்ப தூளாயிட்டு. சரி, இதை அப்படியே வச்சுட்டு மாங்காவை கட் பண்ணிட்டு மீனை போட்டு இறக்கிட்டா இதை போய் ஃப்ரைட் ரைஸ் வந்து உள்ளே செஞ்சுக்கலாம். இன்னும் வெங்காயத்தாள் அதெல்லாம் பறிக்கணும். சில பேர் வந்து அந்த வெங்காயத்தாள் மட்டுமே அதிகமாக வாங்கி வெங்காயம் போட்டு அந்த வெங்காயத்தாளை வந்து பொரியல் மாதிரி தேங்காய்லாம் போட்டு பண்ணுறாங்க. அது நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் அது வெங்காயம் சாப்பிட்ற மாதிரி தானே ஒரு ஸ்மெல் வரும். என்னன்னு தெரியல. நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், அந்த வெங்காயத்தாளில் பொரியல் செய்வாங்களா என்னன்னு. ஏன்னா மெயினாக போடுறதே அந்த வெங்காயம் தான் பொரியலே. இப்போ கேரட்டு பீட்ரூட்லாம் எப்படி நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்றோம், அதே மாதிரி வெங்காயம் போட்டு அந்த வெங்காயத்தாளை பொடிசாக கட் பண்ணி தேங்காய் துருவி போட்டு சாப்பிட்றாங்க. அது நான் ஒரு இதில் சேனலில் பார்த்தேன். ஏய், நான் கொட்டை இல்லையா?
என்ன இருக்கு?
சி சைடில் அடிச்சிட்டேனா அதானே பார்த்தேன்.
என்னடா பார்த்து என்னடா அது நீ இப்பதான்
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குன்னு பார்த்தேன்.
ஆ அப்படி தானே மீன் போடுவ?
ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுருவோம், ரெண்டு வேகமும் கரெக்டாக இருக்கும். உப்பு பார்த்துக்கிறேன். அடுப்பில் வந்து இதுக்கப்புறம் தணல் போடக்கூடாது, ஏன்னா குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. அப்படியே அந்த ஹீட்லேயே இதாகட்டும். உப்பு கொஞ்சம் போடணும்னு நினைக்கிறேன். அத்தைகிட்ட போய் காமிச்சிட்டு வரேன். அத்தை உப்பு பாருங்க, போதுமா? சரி, அப்படியே கொதிக்கிட்டோம். அடுப்பு வந்து அப்படியே சும்மா அப்படியே சிம்மில் வச்ச மாதிரி இருக்குது. அப்படியே அந்த ஆ அப்படியே அந்த தணல்லையே கொஞ்சம் மீனும் மாங்காவும் வேகட்டும்.
அடுப்ப தணல்ல வச்சிருக்க
இப்போ நம்ம உள்ளே போய் ஃப்ரைட் ரைஸை வதக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து இதை அரிஞ்சிட்டு வந்துடும், வெங்காயத்தாள்.
வெங்காயம் தானே
வாங்க, ஊசி தட்டான் பறந்துருச்சு பறந்துருச்சு.
கூட
ஆ அவ்வளோதான், போதும், ரெண்டும் போதும்.
போதுமா ரெண்டு
இங்கே வந்து காஞ்சா மாதிரி இருக்குது. அதில் இப்போ தான் இது வருது.
கீழே பிறந்து கிடக்குது.
கீழே பிறந்து கிடக்கிறத எடுத்துப்போம். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் இல்லை, ஆனியன் ரைஸு. ம்
நீ எப்படிமா இருக்கு?
ஆ
இங்கேயும் ஊட்டிலேயோ கொடைக்கானல்லையோ அறுவடை
ஊட்டியில தான் நிற்கிறேன். ஐயோ, நம்ம திருப்பங்கூர் எப்பயோ ஊட்டி ஆகிட்டு. எல்லா ஊர்லேயும் இப்படி தான் பெய்யும். ஆனால் காலை நேரத்தில் இந்த மாதிரி கிளைமேட் வந்து மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி தரும், ஒரு எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்களுக்கெல்லாம் வந்து பழகிடுச்சு. இந்த ஆறு ஏழு மணி அந்த மாதிரி வெயில் அடிக்கும் போது இந்த மாதிரி பனி பெஞ்சு அந்த வெயில் வரும் பாருங்க, அப்போ வந்து அது ஒரு ஆனந்தமாக இருக்கும். உடம்பு வந்து வா வான்னு எதிர்பார்க்கும், அந்த அளவுக்கு ஏற்றுக்கும் உடம்பு. இது வந்து இந்த அளவுக்கு பனி பெய்யுதுன்னா எங்கள் ரெண்டு பேருமே எப்படி பப்பரப்பான்னு நிற்கிறோம் பாருங்க, ஒன்றுமே தெரியல. பனி மட்டும்தான் எங்கள் கண்ணுக்கு தெரியுது. இந்த பாருங்க, இன்னும் ஆனால் பனி போகல. மணி வந்து ஆறே முக்கால் ஆயிடுச்சு, ஏழாக போகுது.
ஏழு
அதான் ஏழாக போகுது டைமு. ஆனால் இன்னமுமே பனி சுத்தமாக குறையில. வெங்காயம் வந்து வளர்ப்போம் அப்பப்போ. இந்த வெங்காய கொள்ளெல்லாம் வந்து சில வெங்காயம் வந்து அங்கேயே வேர் விட்டு முளைச்சிரும். அதெல்லாம் எடுத்து வந்து அப்படியே சும்மா ஊனி வச்சா அது முளைக்கும். ஆனால் வந்து அது இந்த அளவுக்கு வரும், அப்படியே கட் பண்ணிடுவோம். அந்த வெங்காயத்தால் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸில் ரெண்டு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் வளர்க்குறதே. ஆனால் முதல் முறையாக இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாகங்கிற மாதிரி இந்த வருஷம் தான் வந்து பூ வைக்கிற அளவுக்கு நாங்கள் வளர்த்துருக்கோம். எனக்கு வாசனை எதுவுமே இல்லை. அவங்கள்ட்ட மோந்து பக்கம் சொல்கிறேன், நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த பூ வந்து என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியல. அதனால இது இப்போதைக்கு இப்போதைக்கு இதை வச்சிட்டோம். வேணான்னு தூக்கி போட வேண்டியதான்.
டச் பண்ணி பார்த்துட்டு தான்.
இல்லை நான் போட மாட்டேன், பாப்பா அதை சாப்பிடாது. அது ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா சூப் வச்சா கூட அதில் தூக்கி போடலான்னு நினைக்கிறேன். இதை இதில் போட்டால் பசங்க சாப்பிடாது. அடுத்த தடவை இன்னும் பூ நிறையா இருக்குது, நீங்கள் போடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த தடவை போடுவோம். சரி, இப்படியே வள வளா கொல கொலான்னு இருந்தால் பாப்பாவுக்கு இன்னும் தலை பின்னி விடணும். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே போய் டக்குடி புக்குடின்னு கிண்டிட்டு கலப்பி விட வேண்டியதான். அது அப்படியே குழம்பு அப்படியே இருக்குது, நல்லா கொதிக்கட்டும், நல்லாயிருக்கும் அப்படியே சுண்ட வச்சா. நாலு மணிக்கு எழுந்தாலும் சரி, ஆறு மணிக்கு எழுந்தாலும் சரி, எத்தனை மணியாக இருந்தாலும் அந்த நேரம் எண்ணெய் காஞ்சிட்டு பாருங்க,
சிம்ல வை.
சிம்மில் தான் இருக்குது.
ஆற தான் இந்த
ஆற வை அத்தையை ஆற வைக்க சொன்னால் குண்டானில் கொட்டி ஆற வச்சுருக்காங்க. இந்த அத்தை சொல்கிறேன். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. இதுக்கப்புறம் வந்து அப்படியே ஆற வச்சுட்டா லஞ்சை பேக் பண்ணிட வேண்டியதான். பாப்பாவுக்கு போய் தலை பின்னி விட்டுட்டு முடிஞ்சிடும் இன்னைக்கு வேலை.
எடுத்ததுமே கீழே போட்டேன்.
அந்த பக்கம் இந்த சைடில் இருக்கு பாரு, இங்கே பாரு, இந்த சைடில் இருக்கு பாரு, வாக்கியா சைடு.
அது வச்சுட்டா ஜெட்டு.
கலப்பியாச்சு, ரெண்டுத்தையும் கலப்பி நிற்க வச்சாச்சு. மணிகண்ட ஏழே முக்காலுக்குலாம் பஸ் வந்துடுச்சு, அவன் போயிட்டான். இப்போதான் பஸ்ஸு உள்ளே போயிருக்கு. கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளப்பிட்டோம். பூ என்னன்னு தெரியல, டிசம்பர் பூ இப்போ பூக்கவே மாட்டேங்குது. யாரோ கண்ணு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். காலில் பாருங்க கோழிப்பி கண்ணு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். பூ சுத்தமாக பூக்கவே மாட்டேங்குதுங்க பாருங்க. மொத்தமாகவே சேர்த்து இவ்வளோதான் பூத்துருக்கு. அதுலேயே இந்த அரளி, இந்த கலர் காக்கட்டாலாம் இருந்துச்சுல, அதெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ கட்டிக்கிட்டு இருக்கேன். நிறைய இடத்துல சில பேர் அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் டிசம்பர் பூ வந்து இதுலேருந்து இது வரைக்கும் வச்சுட்டு வராங்க. நம்ம வீட்டில் பூக்கல இந்த தடவை என்னன்னே தெரியல.
தண்ணி இல்லாம பிரச்சனை.
தண்ணியா இல்லை வெயில் வெயில் ஓட்டம் இல்லையா என்னன்னு தெரியல. போன வருஷம்லாம் நல்லா பூத்துக்கிட்டே இருந்தது ஒரு மாதம் வரைக்கும். இது வந்து காவியாவுக்கு சும்மா ரெண்டு வச்சுட்டு போனால் அழகாக இருக்கும்.
பஸ்ஸு சரிம்மா பஸ்ஸு.
ஏ போ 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 மா, கொஞ்சமாக தாம்மா வச்சுருக்கேன் சாமி. இல்லை பொறுமையாக உட்காந்து சாப்பிட்ரு. பன்னீர்லாம் காரமே இல்லை, அப்படியே சாப்பிட்ரு. ஆப்பிளையும் சாப்பிட்றணும்.
பீரியட் அதுக்குள்ள முடிஞ்சிடும் வெளில நிக்க
வெளில நிற்க வச்சாலும் பரவாயில்ல, சாப்பிடு.
அடுத்த பீரியட்.
நீ பொறிச்சு பொறிச்சு நீ அவன் கொஞ்சம் விருப்பத்தோட சாப்பிடுமா.
ஆ விருப்பத்தோட கொஞ்சம் அள்ளி வேகமாக சாப்பிட்ணும். சரி போ, பாய்.
ஆட்டோ நிக்குது,
வரேன் வரேன், முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். காட்டு காட்டு.
கூப்பிட்டுருக்கு ஆட்டோ நிக்குது.
இல்லை இப்போதான் நான் முடிக்க போகிறேன், ஆட்டோ வந்துருச்சு. ஓடு ஓடு, பாய் பாய் பாய், ஓடு.
ஆ
ஆ போ போ போ. பேக் விழுந்துடாது. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான வேலை வந்து நேத்தியே தொடங்கியாச்சு. வாங்க இங்கே பாருங்க, ஜவ்வு மிட்டாய் மாதிரி ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த விஷயம் நேற்று வந்து நல்ல நாளாக இருக்கவும் நம்ம முகூர்த்தம் பண்ணியாச்சு. அதாவது கொட்டா போட போகிறோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ காலையிலேருந்து சமைச்சிக்கிட்டு கிடந்தானே அடுப்பாங்கிற, அதை பிரிச்சுட்டு அந்த அடுப்பை தூக்கி இங்கே போட போகிறோம். இது கொட்டான்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கான கூரை வீடுன்னு தான் ஆக போகுது. முன்னாலேருந்தே இது ரொம்ப ஆசை, தனியாக போட்டு நம்ம இது வச்சு இது பண்ணணும், சமைக்கணும் அப்படின்ட்டு. அதாவது இப்போ மட்டும் கிடையாது, பல வருஷம், அதாவது எனக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து நான்லாம் வந்து அடுப்போடு அடுப்பாக வளர்ந்தவள். நான் மட்டும் இல்லை, வில்லேஜ் சைடு இருக்கிற அதிகபட்சமான பெண்கள் அப்படி தான். விறகடுப்பு அப்படிங்கிறது அவங்களோட வாழ்க்கையில் தொன்று தொட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது. நானும் என் குழந்தைகளுக்கு எப்படி சமையல் வந்து அடுப்பு விறகடுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கேஸ் ஸ்டவ்வில் பற்ற வச்சு செஞ்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லா நிலைமைக்கும் அவங்க பழகணும் அப்படின்ட்டு என்னோட பழக்கத்தையும் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு வரேன். அதன்படி இங்கே வந்து இப்போ நம்ம வீடு மாதிரி கட்ட போகிறோம். அதாவது கொஞ்சம் பெரிய கொட்டா, நான் வந்து பத்துக்கு பத்து போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக சித்திரை வைகாசி மாதம் வருது, வெயில் நல்லா இருக்கும். இந்த கூரை கொட்டாயில் வந்து இங்கே வந்து நம்ம கொல்லையை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு காத்தோட்டமாக இருக்கும், வெயிலும் இருக்கும், நிழலும் இருக்கும். இந்த இடத்துல ஒரு கொட்டா கட்டி அதில் கொஞ்சம் பாயெல்லாம் விரித்து போட்டு ஒரு மதிய டைமில் சாப்பிட்டுட்டு படுத்திருக்கிறது, அதெல்லாம் வந்து ஜாலியாக இருக்கும். நாங்கள் ஒரு பிளான் போட்டிருக்கோம், இப்படி தான் அமைப்போம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். அது எப்படி அமைஞ்சு எப்படி கொட்டா வரப்போகுதுன்னு தெரியல. நேற்று முகூர்த்தம் போட்டாச்சு, இன்னையிலேருந்து வேலை ஸ்டார்ட் ஆக போகுது. நம்மளுக்கு வந்து இதுக்கு கல்லுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா நம்ம வீட்லேயே கல் இருக்குது, அங்கே அந்த வீட்டில் இருக்குது. அதை இறக்கிட்டு வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் இறக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மார்க்கு உங்களுக்கு கோலமாவில் தெரியுதா? இது அப்படியே தான் வந்து சுத்து செவுரு வரப்போகுது. இந்த பக்கம் கிழக்கு பத்து வா வீடு தான் நம்ம கட்ட போகிறோம். இந்த இடத்துல என்ட்ரன்ஸில் இந்த சைடில் கொஞ்சம் ஒதுங்கி வரும். இந்த பக்கம் வந்து அடுப்பு வந்து இந்த தடவை மூணு அடுப்பாக போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். மூணு அடுப்பையும் பற்ற வைக்கிறோம், சட்டியை வைக்கிறோம், சமைக்கிறோம் அப்படின்னு தான் இருக்கும். இந்த கொல்லையே வந்து சேஞ்ச் ஆக போகுது. அப்படியே உங்களுக்கு வர வீடியோலாம் அது அதோட அப்டேட் கிடைக்கும். ஏன் இப்போ சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு, நம்மள்ட்ட கொஞ்சம் இடமா இருந்தாலுமே ஒரு அடுப்பாக இருந்தாலும் அந்த விறகடுப்பில் பற்ற வச்சு சமைக்கிறதுங்கிறது அது ஒரு தனி ஆசையாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இந்த தீபாவளியாக இருக்கட்டும், இல்லை மற்றபடி பண்டிகை நாளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து விறகடுப்பில் தான் சமைச்சு பழக்கம். அதனால் வந்து இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி
விறகடுப்பு தான் உனக்கு ஈஸி.
இருக்கும்.
ஆ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தீபாவளிலாம் வந்து இந்த கொட்டாயில் படு பயங்கரமாக நடக்கும். அதுக்கான பலகார வகைகள் எல்லாமே. சரிங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். எங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்ல வேலை இருக்குது. இதெல்லாம் நோண்டணும், குழி எடுக்கணும், அடுத்தடுத்த வீடியோ கட்ட கட்டங்கன்னு உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து ஒரு ஒரு விஷயத்தையுமே ஆ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலுமே சொல்லுங்கள்.
அப்படி அவங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் செஞ்சா நல்லா இருக்கும்.
நான் ஸ்டார்டிங்லேயே கேட்டிருந்தேன், இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் நிறைய பேர் சொன்னீங்க. நாங்களும் ஒரு விதமாக நினச்சிருக்கோம், அது புதுவிதமாக கட்டலான் இருக்கோம், எப்போதும் போல் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு. சரி, அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.
இந்த புது வீட்டுக்கான அப்டேட்டை அவங்க கொடுக்க சொல்லு.
ஆமாம், இந்த புது வீட்டுக்கான அப்டேட்டை நீங்கள் தான் கொடுக்கணும், என்னென்ன செய்யலாம் அப்படின்ட்டு. சரி, டாட்டா. அந்த கொட்டாயை வந்து பிரிச்சிருவோம். அதனால தான் அது வந்து அடுப்புலாம் க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருக்கேன்.
இது அது வண்டி திரும்புறது கஷ்டமா இருக்கா?
வண்டி திரும்புறதுக்கு இப்படி டேர்னிங்கில் இருக்கா, அதனால அந்த வேன்லாம் ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு, வர்றதுக்கு, டிராக்டர் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே அது வந்து இந்த மூளையாக இருக்கிறதுனால இடம் பத்த மாட்டேங்குது. அதனால அதை பிரிச்சுட்டு காரு வேன்லாம் அப்படியே வந்தால் நம்ம ஷெட்டு ஃபுல்லாக அது நிறைக்க அப்படியே இருந்துரும் அது. அதனால அதை பிரிச்சுருவோம். இங்கே வந்து தனியாக ஒரு வீடு மாதிரி செட்டிங்கில் செட்டப்பில் சூப்பராக வரப்போகுது. அடுத்த வீடியோவில் அதுக்கான பிளான் என்ன என்னன்னு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். டாட்டா.